நம்ம சேனலில் லாங் வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆச்சுங்க. எடிட்டிங் பண்ணுறதுக்கு டைம் இல்லாத ஒரே காரணத்தினால மட்டும்தான் ஷார்ட்ஸ் மட்டும்தான் போட்டுகிட்டே இருக்கேங்க. கடலை தொக்கு பண்ணுறதுக்கு அரை கிலோ போல் நடக்கலை எடுத்திருக்கேங்க. இதை வந்து ஒரு வடச்சட்டியில் போட்டு பத்து நிமிஷம் போல் நம்ம சிம்மில் வச்சு நல்லாவே வறுத்தெடுத்துக்கலாங்க. இதில் உள்ள சொத்தக்கல்லை எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான ஸ்மெல்லு வரும். அதோட நம்ம செய்யும் போது பார்த்தீங்கன்னா சீக்கிரத்துலேயே இது வந்து கெட்டு போயிடும், ஒரு மாதிரி சிக்கு வாடை மாதிரி வந்துடும். ஸோ அதனால அதெல்லாமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லாவே பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம கையில் எப்படி வந்து தேய்ச்சோம்னா அது வந்து தோல் உரியிற மாதிரி கண்டிஷன் வரணும். அது வரைக்கும் நல்லாவே வறுத்துக்கலாம். கடலையை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு அந்த தோலை ஃபுல்லாமே வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாங்க. எனக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா என் சின்ன பொண்ணு தான் வந்து இந்த கடலையோட தோலை ஃபுல்லாக நீக்கி கொடுப்பா. எப்போ நான் கடலை தொக்கு பண்ணாலும் சரி, எள்ளு தொக்கு பண்ணாலும் சரி, இந்த வேலையை பண்ணி கொடுக்குறது பார்த்தீங்கன்னா என்னோட சின்ன பொண்ணு தான் பண்ணி தருவா. கடலையோட தோல் நீக்கிறது மட்டும்தான் இதில் கஷ்டமான வேலைங்க. மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிள் தான். மிக்சிக்கும் நம்மளுக்கும் மட்டும்தான் வேலையாகவே இருக்கும், ஈஸியாகவே பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், எல்லா கடலையோட தோலையும் நான் வந்து நீக்கி எடுத்துட்டேங்க. நான் டோட்டலாக பார்த்தீங்கன்னா அரை கிலோ நடக்கல்ல எடுத்திருந்தேன். இதுக்கு வந்து வெல்லம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது கிராம் நான் எடுத்தேங்க. இதுவே எங்களுக்கு வந்து கொஞ்சம் சர்க்கரை வந்து கூடுதலாக தான் இருந்துச்சு. இது ஓகே தான். இல்லை நீங்கள் வந்து நல்லாவே சர்க்கரை சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வெல்லம் எடுத்திங்கன்னா போதுமானது தான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த நடக்கல்லையை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுத்து மட்டும் பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கலாம். நடக்கல்ல ஒன்றுக்கு ரெண்டாக உடஞ்சா போதுங்க, நைஸாக அரைக்கவே தேவையில்லை. இதை இப்போ என்ன பண்ணிடலாம்னா அந்த பாத்திரத்திலே நம்ம கொட்டிட்டு இதே மிக்சி ஜார்லேயே வந்து எடுத்து வச்ச வெல்லத்தையும் போட்டு நல்லாவே வந்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். முக்கியமான விஷயம், வெல்லத்தை நம்ம வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா தட்டி எடுத்துக்கணுங்க. இல்லைன்னா மிக்சியில் போடும்போது அது வந்து அடிபடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே அரைச்சிட்டோம். இப்போ என்ன பார்த்தோன்னா ஆஃப் அண்ட் ஆஃபாக பண்ணுறோம். நடக்கல்ல வெல்லம் இப்படி ஆஃப் அண்ட் ஆஃபாக போட்டு மறுபடியும் நல்லாவே வந்து ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இப்போவுமே நம்ம வந்து நல்லா நைஸாக சுற்றக்கூடாது, ஒன்றுக்கு ரெண்டாக தான் அடிக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும் போது அது வந்து வாயில் மேலே போய் ஒட்டாமல் நல்லா சா மென்று சாப்பிட்ற மாதிரியான ஒரு பதத்தில் இந்த தொக்கு இருக்கும். அவ்வளோதாங்க, கடலை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கையில் பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக தெரியும். நம்ம டைட்டாக கை கொண்டு பிடிச்சோம்னா சூப்பராக உருண்டை பிடிக்க வருங்க. நம்ம கையோட சூட்டுக்கு அந்த வெல்லம் லைட்டாக இலக்கம் கொடுத்து உருண்டை சூப்பராக பிடிக்க வரும். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்கும் கூட. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.